முசுகுந்தா ஆற்றில் நீர்த்தேக்கம் அமைப்பது குறித்து 40 ஆண்டுக்கு முன்னரே ஆய்வு நடத்தப்பட்டு கைவிடப்பட்டதாக MLA கி. அசோக்குமார் குற்றம் சாட்டிய நிலையில் நீர்த்தேக்கம் அமைக்க கள ஆய்வு நடத்தி சாத்தியக்கூறு மற்றும் பண இருப்புக்கு ஏற்ப பரிசீலிக்கப்படும் என அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார்.
இந்த பகுதியில் ஒரு அணைக்கட்டு கட்டுவதற்கு 40 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு ஆய்வு நடத்தப்பட்டது. பிசி ரேஷியோ குறைவாக இருக்கிறது என்பதற்காக அதை விட்டுவிட்டார்கள். பின்னர் தொடர்ந்து வலியுறுத்தியதால் 2005 இத்திட்டம் மீண்டும் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் 2.50 லட்சம் ஏக்கர் பாசனம் பெறும் என்று சொன்னார்கள். இத்திட்டத்தை செயல்படுத்த 62 ஏக்கர் பட்டா நிலம், 30 ஏக்கர் புறம்போக்கு நிலம் மற்றும் 16 ஏக்கர் வன நிலம் தேவைப்படுகிறது. இத்திட்டத்துக்கு விரிவான ஸ்தல ஆய்வு மற்ற அளவிலே மாதிரி சேகரித்து விரிவான அமைப்புடன் விளைக்கப்படும். என்றாலும் நான் முன்னாலே சொன்னதை போல் இது சாத்தியக்கூறுகள் நிதி நிலைமை ஏற்க தான் பரிசீலிக்கப்படும்.